அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் இன்று சூரசம்ஹார பெருவிழாவை முன்னிட்டு சிறப்பு காணொளி வெளியிட விரும்புகிறேன். சூரசம்ஹார நிகழ்ச்சி கந்தசஷ்டி பெருவிழா 27/10/2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 10ஆம் நாள் திங்கள் கிழமை. இன்று மாலை திருச்செந்தூர் கடலோரத்தில் சூரனை வெல்லும் குமரனின் திருவிழா, சூரனை வென்ற குமரனை போற்றும் விழா. இந்த சிறப்பு காணொளியில் கந்தர் அலங்காரத்தில் சூரனை போரில் வென்ற குமரனின் பேராற்றலை பறைசாற்றும் அருணகிரியாரின் ஒப்பற்ற அடைமொழிகளின் தொகுப்பை கேட்டு மகிழ்வோம். கந்தன் கழலடிகளை சிந்திப்போம். கவலையை மறந்து கந்தன் அடியார்களோடு இப்பெருநாளில் முருகன் அருளோடு ஒன்றி மகிழ்வோம். கந்தர் அலங்காரம். கந்த பெருமானின் தோற்றம், கீர்த்தி, ஆற்றல், வல்லமை, வெற்றி, அருள் திறம், தெய்வ சக்தி, அவர் கையில் உள்ள வேல், அவரை தாங்கி நிற்கும் மயில், சிங்கமுகனையும் சூரனையும் வழிமறித்த கிரௌஞ்ச மலையையும் தகர்த்தெறிந்த வெற்றியையும், அவரோடு இணைபிரியா இரு சக்தி மங்கையர்கள், அவர் அடியார்கள் பெருமை, அவர் வசிக்கும் குன்றுகளின் பெருமை போன்ற பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கி அழகு தமிழில் ஒப்பற்ற அலங்கார நடையில் அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு தந்த அருளியதுதான் கந்தர் அலங்காரம் எனும் ஒப்பற்ற தெய்வீக பக்தி இலக்கிய நூலாகும். பாராயணம் செய்து பரமகுருவின் அடிசேர துணை செய்யும். சூரனை வதம் செய்த குமரனின் ஆற்றலை கந்தர் அலங்காரத்தில் அள்ளித் தெளித்திருக்கிறார். பாடல் 3இல் முருகப்பெருமானின் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேர் அணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது, சூர்பேரணி கெட்டது என்று சூரனுடைய படையை அணு அணுவாக குலைந்து அவன் மைய அணியையும் வளைந்து சுற்றி வளைத்த அந்த பேர் அணியையும் நெளிந்தது, குலைந்தது என்று அழகுற வர்ணிக்கிறார். நான்காவது பாடலில் தேவர் உய்ய சோர நிட்டூரனை சூரனை காருடல் சோரி கக்க கூற கட்டாரி இட்டோ ஓர் இமைப்போதினிற் கொன்றவனே என்று முருகனின் பேராற்றலை தெள்ளத் தெளிவாக நாம் உணரும் பொருட்டு அழகுற வர்ணிக்கிறார். தேவர்கள் உய்ய, தேவருடைய குறை தீர்ந்தது, அவர்கள் வாழ்வு உய்வதற்கு இந்த சோர நிட்டூரனை, கொடுமை பொருந்தியவனை, அசுர குணம் கொண்ட அந்த சூரனை, காருடல் அவனுடைய கரிய பெரிய உடல் சோரி கக்க, இரத்தம் கொப்பளித்து கக்க, கூற கட்டாரி இட்டு ஓர் இமைப்போதினில் கொன்றவனே. இமைக்கும் நேரத்திலே அந்த சூரனை கொன்று வதம் செய்த அந்த குமரனின் பேராற்றலை அழகுற பாடுகிறார். ஏழாவது பாடலில் அவுணர் உரத்து உதிர குளத்திற் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே என்று அசுரர்கள் அவர்கள் உடம்பிலிருந்து கொப்பளித்து கொட்டும் இரத்த குளத்தில் குளிக்கின்றன, குடிக்கின்றன, வெற்றி கழுப்பில் ஆடுகின்றன. அவ்வாறு ஆடுகின்ற அந்த பேய்கள் மகிழ்வதற்காகவும் அவர்கள் ஆடுவதற்கு துணை புரிந்த அந்த வேலை தொட்ட காவலனே என்று முருகனை அழகுற வர்ணிக்கிறார். 11வது பாடலில் குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடற்குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசை வர தூள் பட்டது அத்தூளின் வாரி திடர்பட்டதே என்று மயிலின் பெருமையை கூறுகிறார். மயிலின் தோகையினுடைய ஒரு அசை பட்டதனால் மேரு வந்து குலுங்குகின்றது, 8 திசைகளும் அதிர்கின்றன. அப்பேற்பட்ட மயிலின் மீது மேலேறி சூரனை வதம் செய்ய புறப்பட்ட அந்த முருகப்பெருமானின் ஆற்றலை அழகு தமிழில் கொஞ்சி மகிழ்கிறார். சூரபத்மன் எனும் அசுரனுடைய கொடுமை அழியவும் அவனை வதம் செய்வதற்குமாகவே குமரக்கடவுள் அவதாரம் செய்துகிறார். அவ்வாறு பிறந்த அந்த குமரப்பெருமானுடைய சின்னஞ்சிறு பிராயத்தில் அவருடைய இடுப்பில் கட்டியிருக்கின்ற கிண்கிணி ஓசை கேட்டு அசுரர்கள் பயந்தனர். இதனை பாடல் 13இல் குமாரனுடை மணி சேர் திருவரை கிங்கினி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு செவி பட்டு எட்டு வெற்பும் கனக பருவரை கொன்றும் அதிர்ந்தன. தேவர் பயம் கெட்டதே. தேவருக்கு கூடியிருந்த அந்த மனதில் கொண்ட அச்சம் விலகிச் சென்றது. பயம் கெட்டது, அச்சம் கெட்டுவிட்டது, பயம் அழிந்தது. குமாரன் பிறந்து விட்டான். அவனுடைய கிங்கினி ஓசை கெட்டு அசுரர்கள் நடுங்க தேவர்கள் இன்பத்தில் திளைக்கிறார்கள். இனிமேல் நமக்கு பயம் விலகிவிட்டது, ஜெயம்தான், ஜெயத்தை கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான் உதித்து விட்டார் என்று கொண்டாடி மகிழ்கிறார்கள். குமாரனுடை மணிசேர் திருவரை கிங்கினி ஓசைப்பட திடுக்கிட்டு அரக்கர் வெறுவர திக்கு செவி பட்டு எட்டு வெற்பும் கனக பருவரை குன்றும் அதிர்ந்தன தேவர் பயம் கெட்டதே என்று 13வது பாடலில் அருணகிரியார் போற்றி மகிழ்கிறார். 14வது பாடலில் இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆறு இரண்டு உடை சண்முகனே என்று அந்த சின்னஞ்சிறு பிராயத்தில் முருகப்பெருமான் சப்பானி கொட்டி பாடிய அழகினை, அந்த வெற்புகள், அதாவது மலை குன்றுகள் பாதி பாதியாய் விழுகின்றன, மேருவும் குலுங்குகிறது, விண்ணாரும் உய்ய தேவர்கள் மகிழ்கிறார்கள். தேவர்கள் மனம் மகிழ்வதற்கு காரணம் முருகப்பெருமான் தோன்றியதைக் கண்டு. முருகப்பெருமானுடைய அவதாரமே சூரபத்மனை அழிப்பதற்கும் அவனை திருத்தி அவனை உய்வடைவச் செய்வதற்குமான உள்ளர்த்தம் கொண்டதாக இருக்கிறது. சூரபத்மன் சிவனிடம் பன்னெடுங்காலம் தவம் செய்து பேரருள் பெற்றவன். இருப்பினும் தன் அசுர குணத்தினால் தேவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் தூயவர்களுக்கும் சொல்லொண்ணா துயரங்களை செய்கின்றான். அவனை வதம் செய்ய புறப்பட்டதே முருகனுடைய படை. வேல்தாங்கி முருகன் வெற்றி கொண்டான். பாடல் 16இல் எழுவாரும் உய்ய கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே என்று 16வது பாடலில் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற சொல்லும் கருத்துக்கு இதை ஓமையாக சொல்லுகிறார். முருகப்பெருமானுடைய ஏற்றத்தை புகழ்கிறார். எழுவாரும் உய்ய கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க தொலைத்த கிரௌஞ்சமலை தடுத்து நிறுத்துகிறது. அதனை பிளக்கிறார். அதில் ஏற்கனவே மாயாவலையில் சிக்குண்ட லட்சக்கணக்கான படை வீரர்களும் உயிர் பெற்று வருகிறார்கள். அவர்களை மயக்கி வைத்து விட்டான் அந்த கிரௌஞ்ச அரக்கன் மலையாக தோன்றி சூரனை நெருங்க விடாமல் மலை தடுக்கிறது. அதனால்தான் அந்த குன்றம் திறக்க, அந்த குன்றத்தை விளக்கி கிரௌஞ்ச மலை கிரி ஊடுருவ என்று சொல்வார். அதுபோல் இங்கு குன்றம் திறக்க தொலைத்த வைவேல் விடுங்கோன், அவ்வாறு அந்த வல்லமை பெற்ற வேலினை செலுத்தக்கூடியவன் அவனுடைய அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே என்று கூறுகிறார் 16வது பாடலில். 19வது பாடலில் சொன்ன கிரௌஞ்ச கிரியூடுருவ தொலைத்த வைவேல் மன்ன என்று போற்றுகிறார். செந்திலோன் திருக்கை வேல் என்கிறார். கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரி ஊடுருவ தொலைத்து புறப்பட்ட வேல் கந்தனே என்று மகிழ்கிறார். அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் வெற்பை பொருத கந்தா என்று கந்தனை அந்த வெற்பை பொடி செய்த அந்த ஆற்றலோடு முருகனுக்கு பொருத்தி மகிழ்கிறார். பொங்கு வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தி தரங்கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே என்று மகிழ்கிறார். இந்த பாடலில் சுட்டி என்பது வேலினை குறிக்கிறது. பொங்கு வெங்குருதி மெத்தி குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தி தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே என்று தமிழால் கொஞ்சி மகிழ்கிறார். வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் என்று வேலினுடைய பெருமையை சொல்கிறார். வேலின் பெருமை வேலனுக்கே உண்டு. முருகன் கையில் இருக்கின்ற அந்த வேலினாலே முருகனுக்கு ஏற்றம், வேலுக்கும் ஏற்றம். திரள் அரக்கர் புவி ஆர்ப்பு எழ தொட்ட போர்வேல் முருகனை என்று முருகப்பெருமானை போர்வேல் முருகனை என்று அடைமொழிப்படுத்துகிறார். சூரில் கிரியில் கதிர்வேல் எரிந்தவன், சூரனை கொன்றவன், கிரௌஞ்சமலை என்கின்ற கிரியை கொன்றவன், அப்பேற்பட்ட ஒளி சுடர்வேல் கொண்டவன், சூரில் கிரியில் கதிர்வேல் எரிந்தவன் என்று 49வது பாடலில் அருமையாக முருகனை போற்றுகிறார். கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாப தனி மயில் ஏறும் ராவுத்தனே என்று 50வது பாடலில் முருகனுக்கு ராவுத்தன் என்ற பேர் கூறுகிறார். கலாப தனிமையில் ஏறும் அந்த மயிலேறிய மாணிக்கம் என்பார்கள். அதுபோல் அந்த மயிலேறிய ராவுத்தனே என்கிறார். அந்த மயில் நடப்பதனாலேயே கொடும் சூரன் நடுங்குகிறான் மயிலினுடைய நடையைக் கண்டு. அப்பேற்பட்ட தனி மயிலை ஏறி குதிரை போல் சவாரி செய்கின்ற ராவுத்தனே என்று முருகனை ஏற்றம் சொல்லி மகிழ்கிறார். மலை ஆறு கூறு எழ வேள் வாங்கினானே. மலை ஆறு கூறு எழ, ஆறு கூறாக பிரிந்து போகும்படி அந்த கிரௌஞ்ச மலையை வேலினால் எய்து மலைகள் ஆறு பிரிவுகளாக பிரிந்து போய்விட்டன. அத்துணை வல்லமை கொண்ட வேல். மலை ஆறு கூறு எழ வேள் வாங்கினானை. சிகராத்திரி கூறிட்ட வேலும் என்று வேலுக்கு பெருமை கூறுகிறார். கிளியும்படி அடல் குன்று எரிந்தோன் என்று முருகனை போற்றுகிறார். பொங்கார வேலையில் வேலை விட்டோன் என்று வேலை செலுத்திய வேலனுக்கு பெருமை சேர்க்கிறார். வரையற்ற அவுணர் சிரமற்று வாரிதிவற்ற செற்ற புறையற்ற வேலவன். வரையற்று அவுணர் சிரமற்று வாரிதி வற்ற, கடலும் வற்று போகிறது, சூரனுடைய சிரமும் அற்று விடுகிறது, அவனுக்கு துணை இருந்த அசுரர்கள் அனைவரும் மடிந்து விடுகிறார்கள். இவ்வாறு வரையற்று அவுணர் சிரமற்று வாரிதி வற்ற செற்ற வெற்றி கண்ட புரையற்ற வேலவன். அந்த வேலுக்கு எந்த குறையும் இல்லை, புரையற்ற வேலவன் என்று முருகப்பெருமானை அந்த வேலின் பெருமையோடு முருகனையும் ஏற்றி மகிழ்கிறார். வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே என்று 62வது பாடலில் மகிழ்கிறார். வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவும். வேலுக்கு ஒரு அணிகலங்களாக இருக்கின்றன, அதனுடைய பெருமையை பறைசாற்றும் அணிகலங்கள். வேலை, இந்த இடத்தில் வேலை என்பது கடலை குறிக்கும். கடலை வற்ற வைத்த அந்த வேலின் பெருமை. சூரனை மாய்த்ததனால் அந்த வேலுக்கு ஏற்றம். மேருவை குத்தி நடுங்க வைத்ததனால் அந்த வேலுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உள்ளது என்பதை சொல்லும் தன்மை. வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே குன்றெறிந்த தடாலனே என்று 76வது பாடலில் கூறுகிறார். புண்டரீக நண்ட முகட்டை பிளந்து வளர்ந்து இந்திர லோகத்தை முட்ட வெட்டி பகட்டிற் பொருதிட்ட நிட்டூர சூர பயங்கரனே. சூர பயங்கரன் என்கிறார். சூரனுக்கு அதற்கு முன்னால் சொல்லிய சொற்றொடர்கள் அனைத்தும் சூரனின் பெருமையை கூறுகிறது. புண்டரீகன் அண்ட முகட்டை பிளந்து நான்முகன் வாழக்கூடிய அந்த லோகம் வரைக்கும் உயர்ந்து இந்திரலோகத்தையும் முட்ட வெட்டி பகட்டிற் பெருமையாக உயரமாக பொருதிட்ட கொடுங்குணங்கொண்ட நிட்டூரன் சூரன் அவருக்கு பயத்தை தந்தவனே. எதிராளியின் பெருமையை ஏற்றி வென்றவனின் பெருமையை அழகுற வடிக்கிறார். திருப்புகழில் ஆறுமுகத்தை வர்ணித்த அருணகிரியார் குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று என சூரனை வதம் செய்து வெற்றி கண்ட முருகனை உளங்குளிரப் போற்றி மகிழ்கிறார். இந்த சூரசம்ஹார நன்னாளில் முருகனை புகழ்ந்த அருணகிரிநாதரின் சொற்றொடர்களை கேட்டு இன்புறுவோம். முருகனை போற்றுவோம், முக்தி பெறுவோம்.